நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அடடே இது உண்மையா அப்படின்ற மாதிரி தாங்க நம்ம ராஜேஸ்வரி போய் கோர்ட்ல நின்று இருக்காங்க. என்னடா சொல்ற, இந்த மாதிரி ஒரு சந்தோஷமான செய்தியை சொன்ன உனக்கு அல்வா துண்டே இருக்குடான்னு சொல்லிட்டு நீங்க சொல்லலாம். என்னங்க பண்றது, உண்மை ஒரு சில நேரத்துல கசக்க தானே செய்யும். நம்ம ராஜேஸ்வரி போயிட்டு இப்ப அப்படியே சும்மா கோர்ட்ல நின்று இருக்காங்க. ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கோர்ட்ல இந்த கேஸுக்கோசரம் போய் நிக்கலைங்க, சொத்தை பிரிக்கிறதுக்கோசரம் நின்று இருக்காங்க. என்னடா சொல்ற, சொத்தை பிரிக்கிறதுக்கா, என்னதான் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு தானே பாக்குறீங்க. ஒண்ணுமே ஆகலைங்க. நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் வந்து கொஞ்சம் ராஜேஸ்வரி ஓவரா பேசுறாங்க மல்லியை பார்த்து. உடனே கோபத்துல, அக்கா இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நீங்க உடந்தையா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன், உங்க மேலேயே எனக்கு சந்தேகமா இருக்கு. டே இந்த அக்காவை பார்த்தா இப்படி சொல்லிட்டேன், இந்த அக்காவை பார்த்து இப்படியே சொல்லிட்டேன். ஆமா உங்களை பார்த்து தான் சொன்னேன், நீங்களும் கண்டிப்பா உடனே இருப்பீங்க, நீங்களும் இதுல சம்மந்தப்பட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா நான் எப்படி சொல்றது எப்படி கேட்கறதுன்னு சொல்லிட்டு தான் நான் எதுவுமே கேட்காம சைலண்டா இருந்தேன் இத்தனை நாளா. ஆனா இதுக்கு மேலே இப்படியே விட முடியாதுக்கா, எல்லாமே ஒரு எல்லை வரி தான், எல்லைக்கு மேல போச்சுன்னா என் ஆட்டம் வேற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் சொல்லிடுறாரு. உடனே நம்ம மல்லி இருந்து ஒரு பக்கம் செம்மையா திட்டி விடுறாங்க. உங்களுக்கு எங்க என்னங்க வேலை, அங்க வந்தீங்க, வந்தா என்ன பண்ணணும், குடும்பம் நல்லா இருக்கா, அதை இன்னும் எப்படி மேம்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்கணும். வந்து அப்படியே சும்மா குடும்பத்துல கும்மி அடிச்சுட்டு என்ன இந்த வீட்டை விட்டு அனுப்பிச்சிட்டு அந்த ரஞ்சிதத்தை எப்படி ஆனா இவருக்கு கோத்து விடணும்னு சொல்லிட்டு பாக்குறீங்களே, இது என்ன என்ன சொல்லுங்க பார்க்கலாம். உங்களோட எண்ணம் எப்படி இருக்கு தெரியுமா, எப்படியாவது ரஞ்சிதத்தையும் விஜயும் சேர்த்து விட்டுறணும். ஏன்னா ரஞ்சிதம் தான் நீங்க எது பண்ணாலும் ஜால்ரா ஜிங் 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 ஜால்ரா தட்டுறா. அதனால ரஞ்சிதத்தை சேர்த்து விட்டா நம்மளுக்கு ஜால்ரா தட்டுறது கரெக்டா இருக்கும். அங்கங்க நம்ம கொட்டேஷன் எல்லாமே ஒரு பக்கம் அங்கங்க அனுப்பிச்சுன்னா அது மூலியமா நல்லா வருமானம் பார்த்துனுக்குறோம், இதுல எந்த ஒரு பிரச்சனையும் நம்மளுக்கு இருக்காதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுன்னு இருக்கீங்க. உங்களோட கேடுகட்ட என்ன என்னன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இதை பார்த்ததும் என்னடா நடக்குதுங்க டேய் அப்படின்ற மாதிரி தாங்க ஒரு பக்கம் இருக்கு. சரி பரவாயில்ல, எவ்வளவோ பார்த்தாச்சு, இதுக்கு மேல இன்னும் எவ்வளவோ பார்க்க வேண்டியது இருக்கு, எல்லாத்தையும் பார்த்துக்கலாங்க. வாழ்க்கையில ஆயிரம் கஷ்டம் நஷ்டம் துக்கம் துயரம் எல்லாமே வரும். எல்லாத்தையும் நாம தான் ஒரு பக்கம் பார்த்துக்கிட்டு மேலும் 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 போயினே இருக்கணும். அதை விட்டு இப்படி நடந்துச்சு அப்படி நடந்துச்சுன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்றதுனால ஒண்ணுமே நடக்க போறது இல்லைங்க. சரி இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கும்போது மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம வெண்பா குட்டியும் வராங்க. அவங்க கலந்துக்கு அவங்களும் ரெண்டு வார்த்தை பேசணும் இல்ல, அப்பதான் கரெக்டா இருக்கும். அவங்க இருந்து ராஜேஸ்வரி எத்த உங்களெல்லாம் அத்தைன்னு சொல்றதுக்கு சொத்தன்னு சொல்லலாம். ஏன்னா நீங்க அந்த அளவுக்கு ஒரு பக்கம் சொத்த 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 அப்படின்றாங்க. இந்த அளவுக்கு நான் அசிங்கப்படுத்துறீங்களா, இனிமே இந்த வீட்டுல நான் இருக்க மாட்டேன், கிளம்பு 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 அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நான் ஏன்டா கிளம்பணும், நான் ஏங்க அப்ப எதுக்குடா இருக்க மாட்டேன்னு சொன்ன மாதிரி கேஸ் போடுறேன், இப்பவே அந்த சொத்தை ரெண்டா பிரிக்கிறேன், என் பங்கு எனக்கு வேணும்டா அப்படின்னு சொல்லிட்டு நிக்கிறாங்க ஒரு பக்கம். உங்க பங்கு தானே, சொத்தை பிரிக்கலாம், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, இப்பயே கேஸை போடுங்கன்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு கேஸை போடுறாங்க. அதே சமயத்துல நம்ம விஜய் வந்து மல்லி பேக்ல யாரா அந்த தங்க சிலைய வச்சது அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு பக்கம் தீவிரமா சுத்துறாங்க. உடனே கண்டுபிடிச்சிட்டாங்க. அவன் இருந்தானே ராஜேஸ்வரி ரஞ்சிதம் இவங்க தான் வைக்க சொன்னாங்க. இவங்க எனக்கு அது மட்டும் இல்லாம ரெண்டு லட்சம் ரூபாய் காசு தந்தாங்க. என்னது ரெண்டு லட்சம் ரூபாயா, என்னடா சொல்ற, உண்மையாவா? ஆமாங்க ரெண்டு லட்சம், நானே எதிர்பார்க்கல அந்த ரெண்டு லட்சத்தை திடீர்னு இந்த மாதிரி கொடுத்துட்டாங்க. பார்க்கும்போது நமக்கே திங்குன்னு இருக்கு ஒரு பக்கம். சரி பரவாயில்ல ரெண்டு லட்சம் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா தான் இருக்கு. இருந்தாலும் இன்னும் இதுல நிறைய ட்விஸ்டெல்லாம் இருக்கு. அந்த ட்விஸ்டெல்லாம் எப்படி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம முறையா அவங்க உடைச்சு வெளியே எடுக்கிறதுன்னு சொல்லிட்டு ஒன்றும் புரியல, குழப்பத்தில் தான் போயின்னு இருக்கு. இந்த குழப்பத்துக்கு மேல இன்னும் நிறைய குழப்பமெல்லாம் சேர போதுங்க. அதெல்லாம் எப்படி நம்ம தீர்க்க போறோம் அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் ஒன் பை ஒன்னா நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். நீங்களும் பார்த்து தெரிஞ்சுக்க போறீங்க. வாங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு பக்கம் போகலாம். சரி, இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் பிரச்சனை போயின்னு இருக்கும்போது இந்த பிரச்சனையெல்லாம் எப்படா சமாளிக்கிறது, இதுக்கெல்லாம் ஒரு முடிவே இல்லையடா. இந்த ராஜேஸ்வரியோட ஆட்டம் மேலும் மேலும் அதிகரிச்சுனே போயின்னு இருக்கடா. அவளெல்லாம் யாரா பெத்தாங்களா இல்லை அவளை கக்குனாங்களாடா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. என்னங்க பண்றது, ராஜேஸ்வரி சரியான கேடு கெட்டவை. எப்பா பார்த்தாலும் சூனிய கரையாட்டா சூனிய கேள்வி எப்படி எந்த நேரம் பார்த்தாலும் சூனிய வைக்கிறதுக்கே பார்த்துன்னு இருப்பான். அந்த மாதிரி சூனிய கேள்விங்க வயசாகி போச்சு, என்ன பண்றது சொல்லுங்க பார்க்கலாம். இதான ஒரு நச்சு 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 நொச்சு நொச்சு நொச்சுன்னு பேசினே இருப்பாங்க. அவங்க பேசுறதை கேட்கும் போது நம்மளுக்கே ஒரு பக்கம் இரிட்டேட் ஆகுது. சரி இருக்கட்டும், என்ன பண்றது, வயசானவங்க வீட்டுல ஒருத்தர் இருக்குல்ல, அந்த மாதிரி தான் நம்ம ராஜேஸ்வரி நினைச்சுன்னு இருக்காங்க. ஆனா ராஜேஸ்வரி பண்ற ஒவ்வொரு விஷயம் அல்டிமேட்டா இருக்கு, அல்டிமேட்டு இரிட்டேட்டா இருக்கு. என்ன பண்றது, அட்ஜஸ்ட் பண்ணி போய் தானே ஆகணும். போவோம் போவோமா ஊர்கோம், அந்த மாதிரி ஊர்கோலம் கேட்டு போக வேண்டியதான். இதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.